இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எங்க கிட்டயே பணம் கேக்குறீங்களா? நள்ளிரவில் வந்த போதை கும்பல், பெட்ரோல் பங்கில் ஏற்பட்ட மோதல், நொடியில் சபிக்கப்பட்ட அப்பாவி ஊழியர், தடதடக்கும் கரூர் சம்பவம். கரூர் மாநகரில் அமைந்துள்ள பேருந்து நிலையம் என்பது எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்த பகுதியில் உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்வதற்காக தினம்தோறும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் இந்த பேருந்து நிலையம் பகுதியிலிருந்து கோவை சாலை வரை மக்கள் கூட்டம் அதிகளவில் காணப்படும். இதன் காரணமாக அந்த பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்க் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு அந்த பகுதியில் உள்ள பெட்ரோல் பங்க் வழக்கம் போல் இயங்கிக் கொண்டிருந்தது. அப்போது இரவு பதினொன்று முப்பது மணியளவில் டூ வீலரில் வந்த இளைஞர்கள் சிலர் அந்த பங்கில் பெட்ரோல் போட்டுள்ளனர். அந்த நேரத்தில் மதுபோதையில் இருந்த கும்பல் வாகனங்களுக்கு பெட்ரோல் போட்டுவிட்டு பணத்தை அவர் கொடுப்பார் இவர் கொடுப்பார் என கூறிக்கொண்டு அங்கிருந்து நழுவ பார்த்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது இதனை சுதாரித்துக் கொண்ட பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் அவர்களை அங்கிருந்து செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பினரிடையே கடுமையான வாய்த்தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையே அந்த இளைஞர்களிடம் பணம் செலுத்திவிட்டு தான் இங்கிருந்து செல்ல வேண்டும் என கூறியுள்ளனர். அதே வேளையில் அங்கு நடக்கும் கூச்சல் குழப்பத்தை பார்த்து கொண்டிருந்த சக பங்க் ஊழியர்கள் அனைவரும் பெட்ரோல் போடும் இடத்திற்கு வந்துள்ளனர். இதனிடையே அங்கிருந்த இளைஞர்களிடம் பெட்ரோல் போட்டீங்கன்னா பணம் கொடுக்க முடியாதா, ஒழுங்கா பணத்தை கொடுத்துட்டு போயிடுங்க என அந்த இளைஞர்களை எச்சரித்தனர். அங்கிருந்த பொதுமக்கள் சிலர் அந்த இளைஞர்களை தங்களுடைய செல்போனில் வீடியோ எடுத்துள்ளனர். இதனால் பங்க் ஊழியர்கள் மீது கடும் கோபமடைந்த கும்பல் அவர்களை மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டனர். இத்தகைய சூழலில் பெட்ரோல் பங்கில் தகராறு செய்த கும்பல் சிறிது நேரம் கழித்து தங்களது நண்பர்களை அழைத்து கொண்டு மீண்டும் அதே இடத்திற்கு வந்து தகராறு செய்தனர். இதனிடையே இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறியிருக்கிறது. தலைக்கேறிய போதையில் இருந்த கும்பல் அங்கிருந்த பங்க் ஊழியர்களை சரமாரியாக தாக்கினர். இந்த தாக்குதலில் பெட்ரோல் பங்க் ஊழியர் ஒருவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாத அந்த கும்பல் சர்வசாதாரணமாக அங்கிருந்து தப்பிச் சென்றனர். மேலும் இந்த சம்பவத்தால் பெட்ரோல் பங்க் முழுவதும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த நபரை மீட்டு கரூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து அந்த பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ரஞ்சித் கரூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் சம்பவ இடத்தில் கிடைத்த சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிசிடிவி காட்சியில் உள்ள அடையாளங்களை வைத்து பெட்ரோல் நிரப்பும் மையத்தில் ஊழியர்களை தாக்கிய நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.